சருகுவலைப்பட்டிக்கு 2 டைம் மட்டும் முடிஞ்சு.
போட்டாரா இல்லையா அம்பேர் சொல்லுவாரியா?
அவங்களுக்குள்ள பேசிக்கிறாடா, நீ வெளியேறா சும்மா.
கடைசி 4 நிமிடம், லாஸ்ட் 4 மினிட்ஸ்.
சோலா
தம்பி புடிச்ச கையில் வைங்கப்பா, கீழே போடாதீங்க. வண்ணாமரப்பட்டி 11, சருகுவலைப்பட்டி 11. இரு அணிகளும் சம புள்ளி. கடைசி 3 நிமிடம், last 3 minutes. Captain and coach listen, last 3 minutes. Third right, two right, third right.
ஆனா இவன் சூப்பரா ஆடுறானே.
அம்பே சொல்ற கேளுங்கப்பா, அம்பே சொல்ற கேளுங்க, அம்பே சொல்ற கேளுங்க. சருகுவலைப்பட்டி 12 வெற்றி புள்ளிகளும் வண்ணாமரப்பட்டி 11 வெற்றி புள்ளிகளும். Favour of Saruvalaipatti.
Time ஓட்டுறான், டைம் ஓட்டுறான், டைம் ஓட்டிட்டு இருக்கு. அவன் அவுட் ஆனதா? இங்கிட்ட சைடுல இருக்கல, அவன்
கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம்.
தம்பி வெளியே கத்தாதீங்க. ஏப்ப கத்துறீங்க?
Third raid, third raid, third raid, third raid,
வெளியே கத்தாதீங்க தம்பி, வெளியே கத்தாதீங்க.
third raid, third raid, third raid.
video பேர் வந்துட்டு என்னமோ எந்த ஐடியில இருந்து தரேன் தெரியல. இருப்பா கேட்டு சொல்றேன். அண்ணன் தான் ரமேஷ் அண்ணன் ஐடியில இருந்து தரேன், கேட்டு சொல்றேன்.
தம்பி அம்பே சொல்ல மட்டும் கேளுங்க. தம்பி வெளியே வருவாங்க, அம்பே சொல்ல மட்டும் கேளுங்க. தயவு செய்து அம்பே சொல்ல மட்டும் கேளுங்க தம்பி. தம்பி பிளே கொடுங்க, பிளே கொடுங்க, பிளே கொடுங்க, வேகமா போங்க. மெடிக்கல் உபயம்.